2 நாள் முன்னாடி சம்பவங்கள் பார்த்தோம் இல்லையா? இப்போ அந்த டீமில் தான் லீட் பண்ணிட்டு போனது கொட்டுராஜா. அந்த கொட்டுராஜா தான் லீட் பண்ணாரு அப்படின்னு போலீஸ் ஃபிக்ஸ் பண்ணி பெரம்பலூர் பக்கத்தில் மடக்கி பிடிக்கிறாங்க. தாக்குறதுக்கு முற்பட்டார், தற்காப்புக்காக சுட வேண்டியதாயிடுச்சு. மேலே 30+ வழக்குகள் வெள்ளைக்காளி.
வெள்ளை காளி மேல.
அதில் வந்து 9 வழக்குகள் வந்து கொலை வழக்கு, கொலை முயற்சி வழக்குகள்லாம் சேர்த்து 30+ இருக்குது. கிளாமர் காளின்னு ஒரு கேரக்டர். அந்த கிளாமர் காளி கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளி இந்த வெள்ளைக்காளி. உங்களுக்கு இவங்க வெள்ளைக்காளி கிளாமர் காளிலாம் நம்ம பேசணும்னா எங்கே உருவாச்சு அந்த இடத்த பேசினா தான் சரியாக இருக்கும். gurusamy ராஜபாண்டி மதுரையில் சொல்லிக்கிற அளவுக்கு பல சம்பவங்கள். ரெண்டு பேருமே வந்து ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க தான். ராஜபாண்டி வந்து அதிமுக சேர்றாரு, gurusamy வந்து திமுக சேர்றாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள நீ பெரியாளா நான் பெரியாளா அப்படின்ற ஈகோ ஆரம்பத்தில். ராஜபாண்டி கூடவே இருந்த முனுசாமின்னு ஒரு கேரக்டர் VK குருசாமியோட ஆட்களை வந்து கொலை பண்ணிடுறாங்க. அவங்களுக்குள்ள நடக்கிற முதல் மோதலே தான். பதிலுக்கு ராஜபாண்டி பண்ணதெல்லாம் வந்து பெரிய சம்பவங்கள். இந்த மாதிரி இவங்க டீமுக்குள்ள மட்டும் 22 கொலைகள் நடந்திருக்குது இந்த 25 ஆண்டுகள்.
இப்போ இங்க இந்த வெள்ளை காளி இவங்கெல்லாம் எப்படி உருவாறாங்க?
ராஜபாண்டி இறந்த பிறகு தான் இந்த வெள்ளைக்காளி இந்த டீம்லாம் வந்து ரொம்ப வீரியமாக இறங்கி அந்த குடும்பத்தில் ஒருத்தர் விடக்கூடாது, ஹோட்டல் வாசலில் வந்து ரொம்ப கொடூரமான முறையில் தாக்குதல், உயிர் மட்டும் தான் மிச்சம், அந்த அளவுக்கு பண்ணிட்டு போயிட்டு. நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்க, வந்தவங்க 3 கையெறி குண்டு இல்லாமல் 25 கையெறி குண்டு ஹோட்டலில் அடிச்சிருந்தாங்கன்னா தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய அசம்பாவிதம் சார் அது.
வெள்ளை காளி வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் கூட தான் இருக்காரு. காவல்துறையோட கஸ்டடியில போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. டீ குடிக்க இந்த இடத்துல நிப்பாங்க, இங்கதான் வந்து நம்ம அட்டாக் பண்ண போறோன்றது எப்படி முன்னாடியே பிளான் பண்றாங்க அவங்க.
நல்ல கேள்வி தான் நீங்கள் கேட்டது.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இருந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா crime journalist NP Sethuraman sir தான் இருந்திருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் அஜித் சார். நல்லா நல்லா இருக்கும்.
சார் என்னன்னா சார், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி ஒன்று வெளியாகுது. மதுரையை சேர்ந்த ஒரு பெரிய ரவுடி வெள்ளைக்காளி அப்படின்ற ஒருத்தர் வந்து கூட்டிகிட்டு போகும்போது அங்கே ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடக்குது. அந்த நாட்டு வெடிகுண்டுலாம் போடுறாங்க. அதில் ஒரு காவல்துறை சார்ந்த ஒருத்தருக்கு வந்து பெரிய காயம் ஏற்படுது அப்படின்றது ஒரு செய்தியாக வருது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொட்டு ராஜா அப்படின்ற ஒருத்தர் வந்து என்கவுண்டர் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க எல்லாமே ஒரே தரப்பை சார்ந்தவங்க தான், ஒரு குரூப்பை சார்ந்தவங்க தான் சொல்லி சொல்லும்பொழுது யார் இந்த வெள்ளைக்காளி? அவ்வளோ பெரிய ஆளா மதுரையில்? அவங்களுக்கு பின்னாடி பெரிய ஒரு குரூப் இருக்கா? இவர் எப்படி உருவானான்றது ஒரு கேள்வியா இருக்குல்ல சார். யார் சார் இவர் ஃபர்ஸ்ட்?
இல்லை, வெள்ளைக்காளி வந்து அவர் மேலே வந்து ஒரு முதல்ல இருந்தது ஒரு கொலை வழக்கு. கிளாமர் காளின்னு ஒரு கேரக்டர். அந்த கிளாமர் காளி கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளி இந்த வெள்ளைக்காளி. உங்களுக்கு இவங்க வெள்ளைக்காளி கிளாமர் காளிலாம் நம்ம பேசணும்னா அதுக்கு முன்னாடி வந்து இவங்களுடைய எங்கே உருவாச்சு அந்த இடத்த பேசினா தான் சரியாக இருக்கும். gurusamy ராஜபாண்டி ரெண்டு கேரக்டர் மதுரையில் சொல்லிக்கிற அளவுக்கு பல சம்பவங்கள். வெளியே எங்கேயும் கிடையாது, அவங்களுக்குள்ளே தான். இவங்க வந்து 2003 அந்த ஆண்டு வாக்கில் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியிலிருந்து மதுரைக்கு வராங்க. ரெண்டு பேருமே வந்து ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க தான், பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க தான் வராங்க. ஒரு வாரம் முன்ன பின்ன வந்திருப்பான்னு வச்சுன்னா, ஆனால் வருஷம் வந்து 2003 தான். வந்ததுமே இவர் வந்து ராஜபாண்டி வந்து அதிமுகவில் சேர்றாரு, குருசாமி வந்து திமுகவில் சேர்றாரு. காலப்போக்கில் குருசாமி வந்து திமுக கவுன்சிலர் ஆகிட்டு சேர்மன் ஆகிறாரு. இவர் அதிமுகவில் அது பொறுப்பில் இருக்கார். இவ்வளோதான் விஷயம். 2003 இவங்க வந்தப்போவே அந்த வன்முறைக்கான விதை வந்து அங்கே ஊன்றிட்டாங்க அப்படி தான் சொல்லணும். ஏன்னா வந்ததுமே இவங்க ரெண்டு பேருக்குள்ள நீ பெரியாளா நான் பெரியாளா அப்படின்ற ஈகோ ஆரம்பத்திலேயே. அந்த தேர்தல் பணிக்காக வந்து வேலை பார்க்கும்போது இவர் ஒட்டுற போஸ்டர் மேலே அவங்க டீம் போஸ்டர் ஒட்டுறது. இவங்க போன குறுகிய காலத்திலேயே ஆளுக்கு 20 பேர் வந்து கூட சேர்த்துக்கிறாங்க. அந்தளவுக்கு இவங்க டெவலப் ஆயிடுறாங்க. போஸ்டர் ஓட்டுறதுல தகராறு, கொடி கட்டுறதுல தகராறு, ஏற்கனவே கோயிலில் வந்து யாருக்கு முதல்ல ராஜ மரியாதை கொடுக்கறது அந்த தகராறு. இந்த பஞ்சாயத்தில் ராஜபாண்டி கூடவே இருந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான நெருக்கமான ஆள் முனுசாமின்னு ஒரு கேரக்டர். அந்த முனுசாமியை வந்து VK குருசாமியோட ஆட்கள் வந்து கொலை பண்ணிடுறாங்க. இதான் முத முதல்ல அங்கே அந்த அவங்களுக்குள்ளே நடக்கிற முதல் மோதலே தான். அப்போது பதிலுக்கு ராஜபாண்டி எதனா பண்ணுவார் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. நான் ராஜபாண்டி எதுவுமே பண்ணல, அப்படியே இருக்குது. கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள். 2003லேயே சம்பவம். 2008 பொறுமையாக காத்திருந்து VK குருசாமியுடைய முக்கியமான ஆட்களாக பார்த்து 3 பேரை ஒரே நேரத்தில் ராஜபாண்டி ஆட்கள் முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு அதோட நேரத்தில் குடும்பத்துலேயும் பண்ணால் இன்னும் கொஞ்சம் பயம் இருக்கும், நம்ம பக்கம் வர மாட்டாப்புல அப்படின்னு சொல்லிட்டு குருசாமியுடைய தங்கை கணவர் பாம்பு பாண்டின்னு பேர், அவரும் கொஞ்சம் டெரர் பீஸ் தான், அவரை மர்டர் பண்ணுறாங்க. சரி, இதோட முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நினச்சா இவருடைய சொந்த மாப்பிள்ளை, குருசாமியுடைய மாப்பிள்ளை சொந்த ஒரு கமுதிக்கு போயிட்டு ரிட்டன் வரும்போது பஸ்ஸில் இருந்து அப்படியே பஸ்ஸில் வந்துட்டுருக்காரு, வழி நிறுத்தி பஸ்ஸிலேருந்து இறக்கி கொடூரமாக கொலை பண்ணிவிட்டு அதோடு நிறுத்தாமல் அந்த உடலை போஸ்ட்மார்ட்டம்லாம் முடித்து வீட்டுக்கு கொண்டு போகிறாங்கல்ல, அடக்கம் குடும்பத்தினர் அஞ்சலி செலுத்த வீட்டுக்கு போயிட்டு சடலத்தை வச்சுருக்காங்க. அப்போ ஒரு டீம் உள்ள நுழைஞ்சு மிச்சம் மீதி இருக்கிறவனே வெட்டிடலான்னு சொல்லிட்டு அந்த இறந்தவர் வீட்டுக்கு வந்த கும்பல் இருக்குல்ல, எல்லாரையும் சரமாரியாக நிறைய பேருக்கு வெட்டு. அதில் இந்த அளவுக்கு ரொம்ப வேகமாக ராஜபாண்டி, அதாவது ராஜபாண்டியோட இழப்பு வந்து முனுசாமின்ற ஒரு ஆள் தான், பதிலுக்கு ராஜபாண்டி பண்ணதெல்லாம் வந்து பெரிய சம்பவங்கள். இந்த மாதிரி இவங்க டீமுக்குள்ளே மட்டும் 22 கொலைகள் நடந்திருக்குது இந்த 25 ஆண்டுகளில். 2003லேருந்து 2026 இல்லையா, 20 ஆண்டுகளில் 22 கொலைகள் நடந்திருக்குது.
அப்போ இங்க இந்த வெள்ளை காளி இவங்கெல்லாம் எப்படி உருவாராங்க சார்? எப்போ வந்தவங்க இவங்கெல்லாம்?
இல்லை, அதாவது இதுக்கு பிறகு வந்துட்டு உங்களுக்கு ஒரு குருசாமி நிறைய இழப்பாயிடுச்சு. ராஜபாண்டிக்கு ஒரே ஒரு இழப்பு தான், முனுசாமின்னு ஒரே ஒரு ஆள் மட்டும்தான். அப்போது பண்ணுறதை சிறப்பாக பண்ணிடணும், ரொம்ப பெருசாக பண்ணிடணும் அப்படின்னு காத்திருந்து ராஜபாண்டியோட மகனை, இது எப்படி நம்மளுடைய மகளுடைய கணவரை, சொந்த மாப்பிள்ளைய ஊருக்கு போய்ட்டு வரும்போது கமுதியில் பேருந்து நிலையத்திலேயே பேருந்துலேயே இறக்கி பண்ணாங்கல்ல, அதே மாதிரி அந்த ஊரில் கமுதியில் வச்சு முடிக்கணும்னு சொல்லிட்டு ராஜபாண்டியோட மகனை கமுதியில் வச்சு ரொம்ப கொடூரமான முறையில் சித்திரவதை பண்ணி இவங்க கொலை பண்ணுறாங்க. கொலை பண்ணோன்னா இவர் வந்து இவர்கிட்ட இருக்கிற டீம்லேயே வந்து அப்போ இவர்கிட்ட மாட்டு மணிகண்டன் ஒரு கேரக்டர் குருசாமிகிட்ட, இவர்கிட்ட வந்து இந்த வெள்ளைக்காளி சொன்னீங்களா, அந்த வெள்ளைக்காளி இந்த மாதிரி ஒரு பெரிய டீம் இருக்காங்க.
ம்.
இந்த இவருடைய ராஜபாண்டி பையன் இறந்ததும் ராஜபாண்டி மேலே இவங்க ரொம்ப விசுவாசிங்க கூட வந்தவங்களாம். அந்த வேதனையிலேயே அவர் இறந்துடுறாரு, உடல்நல சரியில்லாமல் இறந்துடுறார்.
ராஜபாண்டியும் இறந்துறாரு.
ராஜபாண்டி இறந்த பிறகு தான் இந்த வெள்ளைக்காளி இந்த டீம்லாம் வந்து ரொம்ப வீரியமாக இறங்கி விடவே கூடாது, அந்த அந்த குடும்பத்தில் ஒருத்தர் விடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு இறங்கி ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் ராஜபாண்டி உயிரோடு இல்லை பண்ணுறாங்க.
ம்.
அதில் வந்து ஒரு கட்டத்தில் என்னன்னா, இவர் வந்து பெங்களூருக்கு போயிருக்கார், குருசாமி ஒரு பிஸ்னஸ் விஷயமா போயிருக்கார். அவர் எங்கே தங்கியிருக்காரு எல்லாம் ஃபாலோ பண்ணி ஹோட்டல் வாசலில் வந்து அவர் நின்றுட்டு எங்கேயோ ஒரு டீ கடையில் நின்றுட்டு பேசிகிட்டு இருக்கார் யார்கிட்டயோ ஃபோனில். அந்த இடத்துல வந்து அவரை அடித்து ரொம்ப கொடூரமான முறையில் தாக்குதல், உயிர் மட்டும் தான் மிச்சம், அந்த அளவுக்கு பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போது படுக்கையில் தான் இருக்காருன்னு வச்சுங்களேன் VK gurusamy, அந்த அளவுக்கு பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ அதுக்கு பதில் ஒருத்தரை பண்ணுறது அப்படி தான் உங்களுக்கு வந்து கிளாமர் காளி செத்தது, ஒரு ஒருத்தராக செத்தது. இப்போ வெள்ளை காளி வந்து இப்போ உங்களுக்கு மிச்சம் இருக்குல்ல, VK குருசாமியோட டீம் இருக்குல்ல, அந்த டீம் தான் இப்போது வெள்ளை காளியை நம்ம இப்போது 2 நாள் முன்னாடி சம்பவங்கள் பார்த்தோம் இல்லையா, போலீஸ் பாதுகாப்பில் இருக்கும்போது நடந்தது அந்த சம்பவம். அதுதான் அதில் தான் வந்து வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. 2 காரில் வந்துட்டு அங்கே இருக்கிற பேரிகார்டு, அந்த சுங்கச்சாவடியில் இருக்கக்கூடிய அதெல்லாம் தடுப்புலாம் உடச்சி தள்ளிட்டு போனாங்க இல்லையா, அதில் 10-15 பேர் இருந்திருப்பாங்க. இப்போ அந்த டீமில் தான் வந்து உங்களுக்கு லீட் பண்ணிட்டு போனது கொட்டுராஜா. அந்த கொட்டுராஜா தான் லீட் பண்ணார் அப்படின்னு போலீஸ் ஃபிக்ஸ் பண்ணி அவரை பெரம்பலூர் பக்கத்தில் மடக்கி பிடிக்கிறாங்க. போலீஸுடைய வெர்ஷன், மடக்கி பிடிக்கிறோம், அவருடைய ஆயுதங்கள்லாம் வந்து உள்ள ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாவில் பதுக்கி வச்சிருந்தா சொன்னார், கூட்டு போய் காட்ட சொன்னோம், காட்டும்போது எங்களை தாக்கிறதுக்கு முற்பட்டார், முடிஞ்ச வரைக்கும் போராடணும், வேறு வழி இல்லை, தற்காப்புக்காக சுட வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபைலை க்ளோஸ் பண்ணியாச்சு.
சரி, இப்போ நீங்க சொன்ன மாதிரி கிளாமர் காளின்னு ஒருத்தர் சொல்றீங்க. ஸோ அவரோட குலையில தான் வந்துட்டு இந்த வெள்ளை காளி அப்படின்ற ஒருத்தர் உருவாரான்றீங்க.
உருவாகிற சொல்ல பல பேரில் அவரும் ஒருத்தர்.
அதான் அந்த இதுல தான் வந்து அவரோட அந்த இதுல இருந்து அவரோட ஒரு முக்கிய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
ஆமாம், அதிகமாக.
ஸோ இந்த வெள்ளைக்காளின்றவர் எப்படி உருவாகிறாரு? அவரோட ஒரு பின்புலம்னு ஒன்று இருக்கும்ல சார், இவர் வந்ததுக்கான காரணம்?
இல்லை, வெள்ளைக்காளி வந்து முழுக்க முழுக்க இவருடைய தீவிரமான விசுவாசி ராஜபாண்டியன்.
ம்.
வெள்ளைக்காளிங்கிற பேர் நம்மளுக்கு வந்து இப்போ தெரிஞ்சிடுச்சு இந்த விஷயத்தினால. இந்த மாதிரி பல வெள்ளைக்காளி இருக்காங்க ராஜபாண்டியன்கிட்ட. இறந்து போன ராஜபாண்டிகிட்டே இருக்காங்க, இப்போ உயிரோடு இருக்க குருசாமிகிட்டே இருக்காங்க. இப்போ ஒன்றும் இல்லை உங்களுக்கு, அதாவது 22 25 வருஷமாக அது நடந்திருக்கு இல்லையா? ஒரு கட்டத்தில் வந்துட்டு போலீஸ் வந்து இவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பீஸ் கமிட்டி போட்டு, இனிமேல் வந்து எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, நீ யாரை பண்ணுற அவன் யாரை பண்ணுறான்னு நிரந்தரமாக அவங்க பின்னாடியே சுற்றிட்டு இருக்க முடியாது, ஒழுங்கு மரியாதையாக ரெண்டு பேரும் பீஸ் கமிட்டியில் கலந்துங்க, கலந்துட்டு ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டு நான் இதுக்கப்புறம் அமைதியாக இருக்கோம், எந்த சம்பவமும் பண்ண மாட்டோம் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு போய் ஒரு 3 மாதத்துல தான் ராஜபாண்டியோட பையனை வந்து VK Gurusamy team பண்ணது. அந்த மாதிரி இவங்க வந்து அதை விடுற மாதிரி இல்லை.
ஆனா அப்படி இருக்கும்போது இந்த காவல்துறையினர் சார்ந்து இருக்காங்க. இப்போ வெள்ளைக்காளி வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் கூட தான் இருக்காரு. காவல்துறையோட கஸ்டடியில போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவர் இங்கே தான் நிக்க போறாங்க. அதாவது இந்த வண்டி இங்க நிற்கும், இங்க வந்து இவர் நிப்பாரு, டீ குடிக்க இந்த இடத்துல நிப்பாங்க, இங்கதான் வந்து நம்ம அட்டாக் பண்ண போறோன்றதை எப்படி முன்னாடியே பிளான் பண்றாங்க அவங்க?
இல்லை, நல்ல கேள்வி தான் நீங்கள் கேட்டது. அது வந்து எல்லாருமே அந்த செய்தியை பார்த்த பொதுமக்கள் அவ்வளோ பேருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி தான். என்னென்னா, இப்போது எப்படி சொல்கிறதுன்னா, பொதுவாகவே போலீஸ் வந்து இந்த வழிக்காவல் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி கூப்பிட்டு போகிறது, கோர்ட்டு கூப்பிட்டு போகிறது, அங்கேருந்து பிரிசன் கூப்பிட்டு போகிறது. அந்த வழிக்காவலை போகிற போலீஸ் வந்துட்டு இந்த மாதிரி ஆயுள் தண்டனை கைதி, இல்லை நிறைய எதிர்ப்பு இருக்கக்கூடிய கைதி, கொலை குற்றவாளிகள் அந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, அவங்களை கூப்பிட்டு போகும்போது வழியில் எங்கேயும் நிறுத்தக்கூடாது.
ம்.
அது வந்து அவங்களுடைய சிறைத்துறை விதிமுறையில் இருக்குது.
கிடையாது. ஏன்னா இப்ப ரீசெண்டா நம்ம ஒரு படம் கூட அதை சார்ந்து பார்த்து இப்போ ஒரு புரிதல் வருது. ஓகே, வழிக்காவல்னா யாரு? ஏன்னா அவங்க வேற ஏதோ ஒரு ஊர்ல இருந்து வந்து ஒரு கைதியை வந்து கூட்டிட்டு போக போறாங்க. அவங்க எங்கேயுமே நிக்காம கடைசி வரைக்கும் கூட்டு போய் கோர்ட்ல ஆஜர் பண்ணி திருப்பி கூட்டு வந்து அவங்கள வந்து சிறையில வைக்கிற வரைக்கும்.
இந்த சிறை படம் பார்த்துருப்பீங்க.
ஆமா, அப்படிதான் நம்ம வந்து பார்த்தோம்.
ஆமாம்,
ஏன் இவங்க நடுவில் நிப்பாட்டினாங்க, இங்க ஏன் நிக்கப்பட்டுச்சு, இதுல யாருக்கெல்லாம் ஒருவேளை பங்கு இருக்குமான்ற கேள்விகள் தான் இப்போ நிறைய வருது.
கண்டிப்பாக கேள்வி இல்லை, அது உண்மையாக தான் இருக்கும். ஏன்னா வழிக்காவலுக்கு போகிற போலீஸ் வந்து எந்த இடத்துலையும் அவங்கள நிறுத்தக்கூடாது. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து இப்போ என்ன சொல்லப்போனால், யூரின் வந்தோட என்ன பண்ணுவாங்கன்னா, வண்டி கதவு இருக்குல்ல, கதவை ஒரு ஓரமாக ஹைவேஸில் லேசாக திறந்துட்டு ஹேண்ட்கப் கைவிலங்கை கழட்டாமல் அப்படியே உட்காந்து அப்படியே வண்டி போயிட்டுருக்கும்போதே ஸ்லோவாக போயிட்டுருக்கும்போது யூரின் போகிற மாதிரி தான் பண்ணுவாங்களே தவிர இறங்கிலாம் பண்ண மாட்டாங்க.
ம். ஓ, ம்.
ஒரிஜினலாக வழிகாவல் போகிற போலீஸை கட்டினா சொல்லுவாங்க.
ம்.
ஹைவேஸில் போய்ட்டுருக்கு இல்லையா, காடு மாதிரி இருக்குது, எங்கேயுமே வண்டி எங்கேயுமே இல்லை. உள்ளே வர போலீஸ் வந்து பின்னாடியும் முன்னாடிலாம் வண்டிலாம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இங்கே ஸ்லோ பண்ணுற இறங்குடான்னா அப்படியே லேசாக கதவு திறப்பாங்க. உட்கார்ந்த மாதிரியே தான் யூரின் பாஸ் பண்ண முடியுமே தவிர இறங்கிலாம் வந்து போயிட்டு அதெல்லாம் கற்பனை தான் அதெல்லாம்.
ம்.
ஏன்னா இவங்க அத்தனை பேருக்கும் வேலை போயிடும்.
ம்.
எதனா ஒன்று நடந்துச்சுன்னா அவன் ஓடிட்டாலும் வேலை போயிடும். யாருன்னா ஒருத்தன் வந்து தெரியாதனமாக வண்டியில் கொண்டாந்து மோதிட்டாலும் இவங்களுக்கு வேலை போயிடும். வேலை போகிறது மட்டும் இல்லை, பல பிரிவுகளில் வந்து வழக்குகள்லாம் பாய்ஞ்சிரும்.
உயிர் சேதங்களும் ஏற்படும்.
ரொம்ப நிம்மதி இல்லாத வாழ்க்கையாகிடும் அது. அதனால் போலீஸ் வந்து வழிகாவலுக்கு போகிற போலீஸ் வந்து அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது இவங்க அந்த போலீஸ் வண்டி கொண்டாந்து நிறுத்துகிற இடமே வந்து உங்களுக்கு திருமாந்துறை டோல், பெரம்பலூர் மாவட்டம். அதை அடுத்து அந்த டோல்கிட்ட தான் அந்த உணவகம் இருக்குது, ஓகேங்களா? அங்கே கொண்டாந்து நிறுத்துகிறாங்க. அது வந்து போலீஸாக நிறுத்த வாய்ப்பில்லை. ஏன்னா உங்களுக்கு ஹைவேஸில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஹோட்டலில் ஏகப்பட்ட இவர் மேலே 30+ வழக்குகள், அதில் vellai kali மேலே அதில் வந்து 9 வழக்குகள் வந்து கொலை வழக்குகள், கொலை முயற்சி வழக்குகள்லாம் சேர்த்து 30+ இருக்குது.
யாரு? வெள்ளை காளி மேல. ம். ம்.
அந்த மாதிரி இருக்குது. அவருக்கு வந்து எதிர்ப்பு இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எல்லாமே தெரியும். அதனால தானே உங்களுக்கு வந்து ப்ரிசனில் இருந்துக்கிட்டு வீடியோ கான்ஃபரன்ஸில் வந்து உங்களுக்கு 2 நாள் கொடுக்குறாங்க. கொண்டு வர்றது பாதுகாப்பு விஷயம் ஒன்று, ரெண்டாவது பயண நேரம் மிச்சப்படும், எல்லாமே பார்த்து தான் உங்களுக்கு வீடியோ கான்ஃபரன்ஸில் வந்து மதுரை ஹைகோர்ட்டில் ஜாமீன் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, ஆஜர்படுத்துறது, இந்த வேலைலாம் நடக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஹைவேஸில் கொண்டு வரீங்க, குறிப்பிட்ட ஒரு செக் போஸ்ட்டில் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் வந்து ஹோட்டலில் நீங்கள் நிறுத்துறீங்க, நிறுத்தி சாப்பிட்றீங்க. அந்த இடத்துல வந்துட்டு உங்களுடைய வழக்கறிஞர் வராரு. அப்புறம் ஒரு உதவியாளர்னு ஒரு பேரை குறிப்பிட்றாங்க. அவர் வழக்கறிஞர் உதவியாளராக வெள்ளைக்காளிக்கு உதவியாளரான்னு தெரியாது, எல்லாம் இருக்காங்க. இந்த ஆப்ரேஷன் நடந்ததுமே உள்ளே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது 3 நாட்டு வெடிகுண்டு அந்த கும்பல் வீசுது. வீசினதும் உள்ளே வந்து போலீஸு 4 பேர், ஒரு சப் இன்ஸ்பெக்டர் பாதுகாப்பு போனாங்க. மொத்தம் 5 பேர் இல்லைங்களா? இந்த 5 பேரில் வந்து 4 கான்ஸ்டபிளுக்கும் வந்து காலில் அந்த அடித்த அந்த இதில் வந்து தீக்காயம் ஏற்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ வந்து vellai kali தப்பிச்சிட்டாரு, அந்த காரில் வந்த கும்பலும் தப்பிச்சிடுச்சு. இப்போது இவங்க வந்து 3 கையெறி குண்டு வெடித்தாங்கல்ல, நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்கள். வந்தவங்க 3 கையெறி குண்டு இல்லாமல் 25 கையெறி குண்டு அந்த ஹோட்டலில் அடிச்சிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்? இன்னும் பாருங்கள், அந்த சம்பவம் நடந்த ஒரு சில நிமிடங்களில் வந்து vellai kali உறவினர்கள் அங்கே வந்துட்டாங்க.
எங்கேருந்து vellai kali எங்கே? மதுரை. சம்பவம் எங்கே? பெரம்பலூர் வந்துட்டாங்க. அப்போது இந்த குறிப்பிட்ட பாயிண்டில் நான் வந்து உணவகத்தில் வண்டி நிறுத்த சொல்லுவேன், வழக்கறிஞரை கூப்பிட்டு வந்துடுங்க, உதவியாளரை கூப்பிட்டு வந்துடுங்க, நான் எதனா பேசிட்டு போயிடலாம். என்ன டீல் பேசுகிறதா கொள்கிறதா, இல்லை கோர்ட்டுக்கு வந்தால் இந்த மாதிரி அந்த மாதிரி என்ன சொல்கிறதா, ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் அவங்களுக்குள்ள. ஆனால் பேசுறதுக்கு ஒரு பாயிண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்கல்ல. அப்போ நீங்கள் போலீஸ் அதில் வந்து உடந்தை இல்லைன்னு எப்படி நீங்கள் கடந்து போக முடியும்? போலீஸ் வந்து எந்த சூழ்நிலையிலையும் அந்த மாதிரி நிறுத்த மாட்டாங்க. இப்போ நிறுத்துறாங்கன்னா என்ன அர்த்தம்?
இல்ல அப்ப வெள்ளைக்காளிக்கு சாதகமா அந்த போலீஸ் வந்து வண்டி நிறுத்துறாங்க. இவங்களுக்கு எப்படி தெரிய வந்துச்சுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப இந்த டீம் எப்படி வர்றாங்க?
இல்லை, அந்த டீம் வந்து நீங்கள் கேள்வியே கேட்க முடியாது. அதுக்கு நீங்கள் கேட்கறதுக்கு முகாந்திரமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே வந்து எதிர் குரூப் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கும்.
அந்த வண்டியை ஃபாலோ பண்ணிட்டே தான் இருக்கும்.
அந்த வண்டின்ட்டு இல்லை, யாரா
அதான் யாரு போறாங்களோ அந்த காவல்துறை வண்டியை வந்து அந்த வண்டி ஃபாலோ பண்ணிட்டே இருக்கும்.
நிறைய வழக்குகளை சொல்லலாம். பசுபதி பாண்டியன் வழக்குலேருந்து சொல்லலாம். எல்லாமே வந்து போலீஸ் வண்டி போகுது இல்லையா, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
டிஸ்டன்ஸ்.
அவங்களுக்கு என்னென்னா ஏதாவது ஒரு இடத்துல வண்டி ஸ்லோ பண்ணி சிறுநீர் கழிக்க இறக்கி விடுவாங்களா,
நீங்க சொல்ற மாதிரி அந்த யூரின் அந்த ஒரு பாஸ் பண்றதுக்கான டைமா கிடைக்காதா?
கிடைக்காதா அப்படின்னு பார்த்துட்டு தான் வருவாங்க. இவங்களுக்கும் தெரியும்.
ம்.
இவங்க வந்து பின்பக்கமாக பார்த்துட்டு தான் வருவாங்க.
ம்.
ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு பேர் பார்த்துட்டு இருந்தாலும் பின்பக்கமாக ரெண்டு பேர் யார் வராங்கன்னு பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்க. ரொம்ப லாங்கில் கண்ணு கட்டின வரைக்கும் வண்டி தெரியலனா தான் கதவை லேசாக ஓப்பன் பண்ணி படிக்கட்டுகிட்ட உட்காந்துட்டு யூரின் பாஸ் பண்ண விடுவாங்க, திறக்க விட மாட்டாங்க.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்பொழுது அந்த கேப் கிடைச்சாலும் அடிச்சிடலாம் அப்படின்னு தான் வந்துட்டு இருப்பாங்க.
ம்.
அதனால் வர்றவங்கள வந்து நீங்கள் ஒன்றுமே சொல்ல முடியாது.
ம்.
எப்போ உங்களுக்கு கொலை பண்ணக்கூடிய நோக்கம் இருக்கிறவங்க வந்து உங்களை தொடர்ந்து வந்துட்டு தான் இருப்பாங்க. இதில் வந்து இப்போ நம்ம யாரை குற்றம் சொல்ல முடியும்னா போலீஸை தான். வழிகாவலுக்கு போகிறவனுக்கு வழியில் என்ன நிப்பாட்டுற வேலை இல்லை, நேராக கொண்டு போய் கோர்ட்டில் ஒப்படைக்கணும், இல்லை பிரிசனில் ஒப்படைக்கணும். ரெண்டுத்தில் ஒன்று தான் செய்யணும். ரெண்டு தான் ஆர்டரு. அந்த ஆர்டரை மீறோன்னா அந்த உங்களுக்கு சிறைத்துறை சட்டத்தையே நீ வந்து தூக்கி மிதிச்சு போட்டு தானே பண்ணுற.
ஏன்னா இப்ப அந்த வெடிகுண்டு வெடிச்சது கொஞ்ச நேரத்துல அவங்களோட அக்காவோ தங்கச்சியோ யாரோ ஒருத்தவங்க ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க.
வந்து அவங்கெல்லாம் பேசி இது வந்து ஒரு பெரிய கொலை முயற்சி அப்படின்னு சொல்லும்போது அப்பதான் எல்லாருக்கும் ஒரு கேள்வியே வந்துச்சு, இவ்வளவு ஆட்கள் இவருக்கு பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்களா, இல்ல ஏதோ ஒரு இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா, இவரை மீட் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா, இவர் இங்கதான் வந்து நிக்க போறாரு, இங்க வந்து உட்காந்து பேச போறான்றது எப்படி இவ்வளவு பேர் கணிச்சு இந்த இடத்துக்கு வந்தாங்கன்றது ஒரு கேள்வியா வந்து வைக்கிறாங்க. அப்பதான்
மொபைல் மூலமாக தகவல் கொடுத்தாங்களா, இல்லை வந்து அங்கே பிரிசன்லேருந்து கிளம்பி கோர்ட்டில் ஆஜர்படுத்திட்டு பிரிசன்லேருந்து கிளம்பும் போதே நீங்கள் அந்த பாயிண்ட் வந்துடும்னு சொல்லிட்டு சொன்னாங்களா, இல்லை முன்கூட்டியே அந்த தகவல் தெரியுமா சார்? எது எப்படின்னாலும் இருந்துட்டு போட்டோம். அந்த இடத்துல வந்துட்டு பல கொலை வழக்குகளை வந்து சம்மந்தப்பட்டவரை கோர்ட்டில் ஆஜர்படுத்திட்டு கொண்டு போகிறீங்க.
அவரே வந்து ஒரு டீம் போட்டு தள்ளுது, கூட இருக்கிற அட்வொகேட்டையும் முடிச்சிடுறாங்க, போலீஸு பாதுகாப்பு போன போலீஸையும் முடிச்சிடுறாங்க, உறவினர்களையும் முடிச்சிடுறாங்க, ஹோட்டலில் சாப்பிட வந்தாலையும் முடிச்சிடறாங்கன்னா தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய அசம்பாவிதம் சார் அது. குறைந்தபட்சம் ஒரு 50 உயிர்களை இழப்பே இருக்கும்.
அப்படி இருக்கும்போது இப்போ ராஜபாண்டி இறந்து போயிட்டார். நீங்க சொன்ன மாதிரி அவரோட உடல்நிலை குறைவால் பையனோட இறந்த துக்கம் தாங்க முடியாம இறந்து போயிட்டார். அவர் இறந்ததுக்கு அப்புறமும் இந்த சம்பவம் வந்து நிக்காம அப்படியே போயிட்டு தான் இருக்கு. அவருக்காக அவரோட பேர் சொல்லி.
அவர் இறந்ததுக்கப்புறம் 7 கொலை நடந்திருக்கு.
அதான் கேட்கிறேன்.
7 கொலை நடந்திருக்கு. 7லேயும் வந்து இந்த டீம் நீங்கள் வெள்ளைக்காளி, அப்புறம் அதுக்கப்புறம் அப்புறம் அந்த மாதிரி ஒன்று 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 பழிக்கு பழி பழிக்கு பழி போயிட்டு தான் இருக்குது. இது வந்து அவங்கள தான் சார் மாறணும், அவங்களாம் மாறணும். இல்லை போலீஸ் வந்து அவங்கள வந்து ரொம்ப சிவியராக ஆக்ஷன் எடுத்து எல்லோருக்கும் ரெட்டை ஆயுள் தண்டனை மாதிரி உள்ளே அனுப்பணும். என்கவுண்டர் தீர்வு கிடையாது. எனக்கு அதில் உடன்பாடே இல்லை. எப்பவுமே அதை வந்து நான் ஆதரிக்க மாட்டேன். என்கவுண்டர் தீர்வு கிடையாது.
இப்போ வெள்ளைக்காளி மாதிரி கொட்டுராஜா ஒரு முக்கிய புள்ளியா இல்ல அவர் ஒரு கூட வந்த நபரான்னு தெரியல இப்போ.
இல்லை, கொட்ராஜாவும் ஒரு டீம் தனியாக மெயின்டைன் பண்ணுற ஆள் தான். ஆனால் வெள்ளை காலிட்ட அசோசியேட்.
ம்.
இவங்க எல்லாமே வந்துட்டு ஒரு டீமுக்காக இயங்குவாங்க.
ம்.
தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா கொட்ராஜா ஒரு பெரிய லீடரு, வெள்ளைக்காளி தனி லீடரு.
ம்.
ஆனால் இவங்க எல்லாமே எங்கே வந்து ஒரு புள்ளியில் நிற்கிறாங்கன்னா ராஜபாண்டியோட ஆளாக நிற்கிறாங்க.
வெள்ளைக்காளிக்கு எதிர் குரூப் வந்து அந்த, ஆனா சமம்னு பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே மாதிரிதான், ஒரே கொலை அந்த ஒரே சம்பவங்கள்ன்ற பணியில தான் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க.
எதிர்க்கு கொட்ராஜா ஒரே மாதிரி. ஆமாம், அவர் VK குருசாமிக்காக பல கொலைகள் பண்ணியிருப்பார், இவர் ராஜபாண்டிக்காக பண்ணியிருப்பார்.
ம். ம்.
அப்போது ஃபைனலாக வந்து ஒரு ராஜபாண்டி இல்லை, வெள்ளைக்காளி மட்டும் தான் இருந்துட்டு ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
முக்கியமாக இருக்கிற ஆள்லேயே வெள்ளைக்காளியை முடிச்சாச்சுன்னா மற்றவங்களாம் ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம்.
ஆனா இப்ப இந்த வெள்ளைக்காளியும் அந்த கமுதி சார்ந்தவர் தானா இல்ல மதுரையில இருந்து உருவான ஒரு ரவுடியா சார்? இப்போ
vellai kali வந்து மதுரை பேஸ் தான் சொல்கிறாங்க.
முழுக்க முழுக்க மதுரையை சார்ந்து இருக்கிற ரவுடி.
மதுரை பேஸ் தான் சொல்கிறாங்க.
ஓகே சார், நன்றி சார், thank you sir.
நன்றி நன்றி.